புள்ளே
சாமி.
நிம்பளி யாரு?
நம்ம தேக்கானே.
நான் யாரு?
முக்க பேருமா சாமி நீ.
நம்மள எதுக்கு வந்துக்குது?
குண்டா குடுக்குன்னு தேடி வந்துக்குது.
அந்த குண்டா குடுக்குனே தேடி புடிச்சு அது வைக்கிற மூடி கண்டுபிடிக்கணும்.
ஓ மூடி கண்டுபிடிச்சு.
புள்ளே மோடி புள்ளே.
மோடி. அந்த குண்டா குடுக்கணும் எங்க தேடுது சாமி.
புள்ளே தெரியல புள்ளே, அதுங்க எங்க இருக்குதுன்னு.
சாமி அதோ ஒண்ணு பாரு சாமி, நல்லா சென பண்ணியாட நொந்துக்கணும் வந்து பாரு.
அந்த அண்ணன் தும்பி எங்க இருக்கிறானுங்கன்னு தெரியல.
தெரியல.
அது ஒரு திருடனுக்கு வந்தது வருது.
வருது.
அது யாருன்னு பாக்குது.
வா பாக்கு சாமி.
ஏ அப்பா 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 அப்பா.
ஆமா.
ஏய் ஏய் ஏய்.
நித்து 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 கொம்போடாத போலோட கம்மியாயி.
சாமி கொம்புட்ட சாமி.
கும்பிடுது.
ஏ புள்ளே, என்ன ஆம்பளை கிட்ட போய் கூடிய கூட குத்துட்டு.
கும்பிடுது சாமி.
ஏய் சரியா யாரா பசங்களா நீங்களா?
சாமி ஜோய் ஜோய் சாமி.
ஜாயின் ஜாயிஷா அப்படின்னா யாரு என்ன பண்ணீங்க?
ஊரு ஊரா டெங்கு வருது சாமி.
ஏ புள்ளே, ஊரு ஊரா தங்கி வருது.
டெங்கு வருது.
அதே புள்ளே.
ஏய் தங்கி வருது சொல்லு.
நம்ம
சாமி,
என்ன ஏய் வாயில நொய்யில.
பேச்சு வாயில புல் சாமி.
எங்களுக்கு பேச்சு உன் வாயில பூல் சாமி.
சரி விடு, அதே விடு. சரியா என்ன என்ன பசங்களா என்னென்ன வேலை செய்வீங்க?
நம்மளுக்கு தெரியாத வித்தை கிடையாது.
வித்தியா?
நம்ம வித்தை காட்டுது.
ஓ வித்தை காட்டி போச்சுக்கிறீங்க ஊர் ஊரா.
ஊரு ஊரா வித்தை காட்டி போய்க்குது.
இப்ப எங்கிருந்து வர்றீங்க நீங்க?
சுஞ்சிலிருந்து வருது.
ஏய் சுஞ்சி இல்லடா, செஞ்சி செஞ்சி விடு.
சுஞ்சி சுஞ்சி
ஏ புள்ள, சுஞ்சிலிருந்து வருது. அப்பா முட்டை அம்மா குட்டை.
அப்பம் போட்டா அம்மா கோட்டை.
அப்பம் கோட்டை.
ஏய் அம்மா கோட்டைடா அது. ஐயோ ஐயோ
ஓ அம்மா கோட்டை.
அம்மா புட்டை அப்பம் கொட்டை.
ஐயோ ஐயோ டே கூட சொல்லி விட்றா டே விட்றா அது.
அங்கிருந்து வருது.
ஆ ஆ ஏய் சேத்துப்பட்டு சேத்துப்பட்டு.
அங்கிருந்து நேரா ஓத்துப்பட்டுக்கு வருது. ஓத்துப்பட்டு ஓத்துப்பட்டு.
சரி விடு, அதே விடு.
ஓத்துப்பட்டு வந்து நானும் என் புஞ்சாதியும் அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு.
ஆ ஆ ஏய் டங்கு டங்குன்னு இல்ல, தங்க நீங்க.
கைபாவனி நல்லா காட்டுது.
தங்குது சாமி தங்குது.
ஐயோ தங்க நீங்க சொல்லு.
நீ கைபாவனி நல்லா காட்டுது.
ஏய் தங்க நீங்க சொல்லு.
தங்கிட்டு அங்கிருந்து நேரம் விந்தவாசிக்குது பாரு.
ஆ விடு. ஆ விந்திவாசி இல்ல, வந்தவாசி.
விந்தவாசி.
சரி விந்தவாசி விடு.
விந்தவாசில எங்க அக்காலத்து நீ குடிச்ச.
எங்க அக்கா அது குடிச்சனா? ஏய் அக்கா அது குடிச்ச.
அக்காலத்து குடிச்ச.
ஐயோ ஐயோ டேய் அக்கா அது குடிச்ச.
அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு.
தங்கிட்டு
அங்க நேரம் தொண்டி வணங்குது பாரு.
தொண்டி வேணுமா? ஏய் தொண்டி வேணும் இல்ல, திண்டி வேணாம்டா.
தொண்டி வானோ.
தொண்டி வண பிச்சுக்குது பாரு, பிச்சு.
பிச்சி இல்ல பிரிச்சி.
அங்க வந்து எங்க அம்மாவுக்கு குடிச்சே.
உம்மா அது குடிச்ச சொல்லு.
குடிச்சே.
சைலண்ட். உம்மா அது குடிச்ச. சரி
அரே சாமி கண்ணாடி காட்டு சாமி.
ஓ சாமி, ஓ அஞ்சாரு.
மீசுக்கார கண்ணாடி காட்டு சாமி. என்ன உங்க போராட்டம்?
சரி சரி.
அமைதியா இரு.
ஆ சரி சரி. ஆ விடு. கம்மியாடுறாங்க ராஜா, கம்மியாடுறாங்க, கம்மிட்டான்.
அங்கே அங்கே வந்து எங்க அக்காள் திணி குடிச்சே.
ஆ அக்கா அது குடிச்ச சொல்லு.
அங்கிருந்து நேரா என்ன ஊர் தெரியுமா?
ஆ என்ன ஊரு?
மெட்ராஸ் போற வழியில இது என்னது?
மெட்ராஸ் போற வழியில 1 2 3 4 5 6 6ஓட நிச்சயமா?
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா அப்படின்னு. அதே ஆறுல நிச்சு.
சரி 6
அந்த பினிஷிங் எல்லாம் எங்க இருக்குது?
காடு.
அது காடு, இது ஆறு, அது கூட்டு.
இது 6. 6 காடு 6 காடு. ஓ ஆற்காடா?
அங்கையா சாண்டா குடிச்ச நீ.
ஏய் ஏய் சாண்டா குடிச்ச.
உங்க அம்மாத்து குடிச்ச.
அவங்க அம்மா அது குடிச்ச.
நம்மளுக்கு மேலே வீடு அந்த பிச்சு கடியில அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்க இருந்து நேரா ஓலூருக்கு.
மாமியார் வீடு பிரிட்ஜி கடியில் இருக்கிறீங்க. தங்கிட்டு வேலூர் அடி வேலூர் வேலூர்.
ஓலூரு. ஓ
சரி விடு.
ஓலூர்ல போய் அங்க வந்து எங்க சித்தார்த்த குடிச்சே.
ஆ சித்தத்தா குடிச்ச.
நீ குடிச்ச.
நான் குடிச்சு இல்லடா, குடிச்ச. ஆ தங்கிட்டு ஆ ஆர்னி.
அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்க இருந்து நேரா ஆர்மிக்குது பாரு.
ஆ ஆ உன் தங்கச்சி இது குடிச்ச.
அங்கே வந்து என் தங்கச்சி குடிச்சு. அங்க ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்க போனா அந்த ஏஜென்ட்டுக்கிறாரு பாரு.
ஆ ஆ ஆ Agent agent owner owner
நீ ரோஜா நாடகம் என்று ஓடிரு.
Anand ஐயா.
அவருக்கா
தகாலம் முகலே
ஏ தகாலம் முகல்ல தயாலம் புள்ள.
தயாளம்.
தகாலம் பிள்ளை.
ஆ ஆனந்த் ஐயா.
தயாளம் புள்ளே, பெரிய புள்ளே, அது ஏஜென்ட் ஆகிக்குது.
ஆ பெரியவர். ஆமா
அதுதான் ரோஜா கம்பெனிங்கெல்லாம் புக் பண்ணுது.
ஆமா.
அங்க போய் கேட்டோம், சாமி இன்னைக்கு ரோஜா கம்பெனி என்ன ஊர்லயும் நடக்கணும்.
ஆ என்ன ஒரு நாடகம்னு காட்டிங்க.
அரே சாமி, அந்த சாமி சொல்லிச்சு.
ஆ ஆ
அப்படி என்ன ஊர் சொல்லிச்சு.
சாமி என்ன வருது?
தெரியாதான் வந்துக்கிறீங்களா?
ஓ நம்மள் வாயில புல் சாமி தெரியல சாமி.
ஏய் தெரியாத நேரத்துக்கு வந்தீங்க.
நம்மள் போய் தேடி வந்துக்குது.
சாமி ஓட்டவாசி பஸ்ல போக சொன்னாங்க.
ஏய் ஏய் வந்தவாசி பஸ் ஏறி பெர்ணமூலூருக்கு இறங்கணும்னு.
இந்த ஊரு பேரு
பெருஞ்சிமல்லூர்.
பெஜ்மேலி இல்ல, பெர்ணமல்லூர்.
ஓ பெருஞ்சிமல்லூர்.
சரி விடு.
பெருமல்லூர்ல நல்லா திருவிழா நடக்குது.
ஆமா,
அந்த ஆர்மி ரோஜா நாடகம் நடக்குதுன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
நாங்க போய்தாட ஆம்பிய முண்டாட்டி வந்துட்டோம்.
வந்துட்டீங்க.
இந்த ஊர்ல அம்மாவுக்கு கூழ் ஊத்துறாங்க.
ஏய், கூழ் ஊத்துறாங்க.
சாமி மாரியத்தா திருநா.
ஏய், மாரியத்தா எங்க போய் திருநா?
ஓ மாரியத்தா திருநா.
எட்டியம்மன் கோவில் திருவிழா.
எட்டியம்மா திருநா.
எட்டியம்மா திருநா சொன்னாங்க.
திருநா இல்லடா.
உன்னை தூக்கிட்டு போய் எட்டியம்மா கூதியில வைக்க.
எட்டியம்மா குழியில வைக்க சொல்றாடி. ஏன்டாடி இந்த
திருநா சொன்னாங்க.
ஆமா.
நானும் நம்ம பொண்டாட்டி வந்து போயிடணும். அப்படியே வீடு நாலாவது வீட்டுல நல்லா மீன் குழம்பு போட்டாங்க.
நாலாவது வீட்டுல ஆமா.
அவங்க குத்தாங்க, நாங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டோம்.
சாப்பிட்டு
ஓ சாமி நல்லா சுவையா இருந்துச்சு சாமி.
ஆட்டம் நடக்கல, ஆட்டம் நடக்கல.
ஆட்டம் நடக்கல.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, தூக்கம் வந்துச்சு.
தூக்கம் வந்துச்சு.
நல்லா தூங்கிட்டாரு வீட்டுக்காரர்.
ஆமா.
தூங்கிட்டாரு.
அப்புறமா மணி 1:30 மணிக்கா ஏந்து பார்த்தா ஆர்மி ரோஜா நாடகம் பண்றோம்.
1:30 மணிக்கு
சூத்து கட்டி அடிக்குது.
ஏய், கூத்து கட்டி அடிக்கிறாங்கடா, நாடகம் நடக்குது.
சூத்து கட்டி அடிக்குது.
சரி விடு.
அது என்ன நாடகம் தெரியுமா? சிம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சிம்பூர்ண. ஏய், சம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சிம்பூர்ண ஹரிச்சந்திரா.
ஏய், சம்பூர்ண ஹரிச்சந்திராடா.
அதுல அந்த ஹரிச்சந்திரா கட்டினது யார் தெரியுமா?
யாரு?
தோனி மோடி நக்கரே.
ஐயோ ஐயோ, டேய் தோனி மோடி நக்கர் இல்லடா, தோனி மோடி சக்கரவர்த்தி ஐயா.
நக்கரே.
சக்கரவர்த்தி புகழ்.
ஆமா ஆமா, ராமர் புகழ் வாசி எல்லாம் வேஷமா ஆடக்கூடியவர்.
ரீமர் புகழ்.
ஆமா ஆமா.
சக்கரவர்த்தி அவர் தான் ஹரிச்சந்திரா ஆடினாரு.
ஹரிச்சந்திரா.
அந்த சிந்திரமதி ஆடினாங்க பாரு.
சந்திரமதி யாரு?
ஆர்மி ரோஜா நாடகம் பண்ற வீட்டாரு.
வீட்டாரு இல்ல, வாத்தியாரு.
பிகாசான பிகாசான.
பிகாஸ் இல்லடா, பிரகாஷ்.
பிகாசான.
சரி விடு, பிகாஸ் தான்.
அதுதான் சிந்திரமதி.
சந்திரமதி.
அந்த லோகிதாசா ஆடினது புள்ளாண்டா யார் தெரியுமா?
யாரு?
அஜித்து.
அஜித்தா.
சப்பசாமி சொல்லுவாங்க. சப்பை சப்பை.
சப்பசாமி ஒல்லியாக்குறான் நானா?
ஓ சப்பை போட்டுருவாங்க.
வாத்தியார் அவங்க சிஷிய. வாத்தியார் பிள்ளைக்கு சிஷியன் அவன்.
சிசினா?
ஆமா.
சரி சரி சரி.
அழிங்க மாட்டேங்குதான் பாரு அந்த கிணறுக்கு போட்டு.
அதுவும் லோகிதாசா அரிசி. எங்கோ காட்டுக்கு போன வழியில தர்பார்த்தாரோ அந்த புள்ளாண்டா அந்த பாம்பு கட்டி செத்துச்சு.
பாம்பு கடிச்சு செத்து போச்சு.
ஆமா. அந்த நேரத்துல இந்த சிந்திரமதிக்கு தெரிஞ்சு அந்த அம்மா ஒடியாது என்னமா மயான கண்டத்துல போட்டு
மயான கண்டத்துல
அந்த புள்ளாண்டான போட்டுக்கிட்டு புலம்புது பாரு.
புலம்புறாங்கன்னு சொல்லு.
புலம்புது.
ஏய், புலம்புறாங்கடா.
புலம்புது.
ஐயோ போங்கடா டேய். ஆமாடா, புலம்புற மாட்டின்னு மூழ்கிறேன் பாரு நானு.
அப்படி பாத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா வாத்தியாரு நல்லா புலம்புது.
ஏய், நல்லா புலம்புறாரு. சந்திரமதி காட்சின்னா அந்த காட்சி அழுகுற காட்சி வரும்.
வாத்தியார் எங்க போய் எங்கட்டுமே சேர்த்துருக்கியா?
நல்லா சரி சாமி.
சரி சரி.
நீ செய்வ சாமி.
ஏய், சரி, வேற என்ன வித்தை என்ன தெரியுமா?
நம்மளுக்கு தெரியாத வித்தை இல்ல.
என்ன சொல்ற?
சாமி, அந்த வானத்தை வில்லா வலிக்குது.
வானத்து வில்லா அலிபியா.
நம்ம பொஞ்சாதி மணல கவரா தெரிக்குது.
நல்லா இருக்குது சாமி.
ஏ புள்ள,
நல்லா இருக்குது.
கட்சி எட்ட
கயிறு சாமி.
குளிச்சு எத்தனை நாள் ஆகும் தெரியல. ஏய், ஒரே ஒரு சீக்கிரம் கவுல் அடிக்குது.
ஓ, 2 மாசம் ஆகுது.
மணல கவுரா திருப்பிங்க.
நம்மளுக்கு பஞ்சாயத்து தண்ணி மேல நடக்குது.
ஏய்! 8 மணி ஆனா போது, நான் தான் தண்ணி மேல நடப்பேன். நீ போய் தண்ணி மேல நடப்பேன்றா?
ஏன் குடிகார கம்யூனிட்டி நீ குடிச்சு விட்டு நடப்ப.
நான்
நம்மளுக்கு பஞ்சாயத்து அப்படி கிடையாது. தண்ணி மேலே நடந்து வரும்.
என்னடா, யார் யாரோ எது எது மேல நடப்பாங்க, முன்னாடி தண்ணி மேல நடப்பாங்க.
ஆமா சாமி.
ஓ, நடக்கும் சாமி.
தண்ணி போட்டு நடப்பியா?
ஓ, தண்ணி போட்டு நீ நடப்ப, நம்ம தண்ணி மேலே நடக்கும்.
ஏய், நீ சிம்பிள் தண்ணி கொண்டா.
சிம்பிள் இல்லடா, சொம்புல.
நம்மளுக்கு பஞ்சாயத்து.
பெருசாமா.
ஏ புள்ள, இந்த புள்ளாண்டாங்க நம்பணும்.
சாமி.
ஆனா தண்ணி மேலே இப்படி நடக்கணும்.
தண்ணி மேல நடப்பான்றாங்க, எப்படி நடப்பான்னு தெரியல.
ஓ, நடக்குது.
நம்ம அம்மாலே வேண்டிக்கோ.
ஓ, வேண்டிக்கும் சாமி.
அம்மாளுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
பாட்டு பாடணும்.
அம்மாளை வரவை.
ஓ, வர வைக்கிற சாமி.
ஆனா தண்ணி ஊத்திட்டுக்குள்ளே வரவை.
ஓ, வர வைக்கிற சாமி.
ஆ
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்த தெய்வம் மூளையாடுதம்மா.
ஏ புள்ள,
டேய், போறான்.
ஓ
என்னடா உன் பாட்டுல எங்கன்னு தான் எழுதுறீங்க?
கூட ஆடுதம்மா.
அப்படி சொல்லு. அவன் என்ன தெரியும்டா, சொல்லுவாங்க காதல் என் காதல்.
அது உன் காதை என்ன வச்சிருக்குது?
ஓ சாமி, சோடு புள்ளே.
ஆமா சரி, தண்ணி மேல நடந்து எப்படி பார்க்கலாம்?
என் புள்ள தனிமையில் நடக்கிறியா?
நடக்குது சாமி.
அப்படின்னு ஓரமா ஐத புடி. ஏ அப்பா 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 அப்பா. என் புள்ள யாரு? பொறுமா பொறுமா. என் புள்ள திரும்ப.
போதும் போதும் போதும்.
தண்ணி மேல நடப்பான். தண்ணி அதுக்கு ஊத்தி விட்டு மேல எடுத்து தண்ணி மேல நடக்கிறான்.
சாமி மந்திர அடிச்சு விடுவேன் நானும்.
என்ன தண்ணி.
இது என்னது? அதுக்கு மேல யாரு?
பொண்டாட்டி.
இது என்னது?
தண்ணி.
அதுக்கு மேல யாரு?
பொண்டாட்டி.
இது என்னது?
தண்ணி.
அதுக்கு மேல யாரு?
பொண்டாட்டி.
இது என்னது?
மொத்த காட்டு தேடி இதான் தண்ணி மேல நடக்கத்தா?
இதான் தண்ணி மேல நடக்குது.
வேற என்ன வித்தை தெரியும்?
இன்னொரு வித்தை தெரியும்.
என்ன வித்தை?
என் பிள்ளை அது கொண்டு வா. இது என்னது?
எலுமிச்சம்பழம்.
எம்புல்ட்டு மயம்.
சரி, எலுமிச்சம்பழம் தான் விடு.
இது என்னது?
புட்டு விடை.
ஓ பூலாம் புட்டி குடை.
ஏய், புல்லாம் புட்டு விடை.
பூலாம் புட்டி குடை.
ஏய், ஓடி அதான் விடு.
என் பிள்ளை அதாவது விடு. இந்த பேய்த்தை கீழே வைக்குது.
பழத்தக்கி வச்சிடுற.
அதுக்கு மேல கூடைய கவுக்குது.
கவுத்துற.
ஆமா, அந்த கூடை மேல கை படாம பழம் நம்ம கைக்கு வரும்.
என்னடா அதிசயமாகுது? கூடைய கவுத்துட்டா உள்ள இருக்கிற பழம் கூட மேல கைப்படாத கைக்கு வரும்.
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, இந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை. பாக்குறியா?
பாக்குறேன்.
அது உள்ளே இருக்கிற பழம் நம்ம கைக்கு வரும்.
எப்படி இருக்குன்னு பாக்கணும்.
பிள்ளை
சாமி.
சும்மா ஊதி கிடக்குற. என்ன அது பயத்தை கீ வச்சுட்டா மேல புட்டு கூட அவுத்துட்டா கவுத்து விட்டு அது என்ன கைப்படாத வரும்னு சொல்லிவிட்டு நான் கூட எடுத்து பாருங்க, எடுத்து கையில வச்சுக்கின்னு பாயம் வந்துச்சு பாயம் வந்துச்சுன்னு.
நீ வயிற்றுக்கு சோறு துண்டியா பீ துண்டியா சாமி?
ஏய், சோறு சொல்லுவாங்க.
உனக்கு அறிவு இருக்குதா? எவன் மயிறு புடுங்க நீ கூட எடுத்து?
நான் தான் எடுத்துட்டு இருக்கிறேன் அம்மா.
நான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு முதல்ல என் கை தானே பார்க்கணும்.
ஆமா,
எவன் மயிறு புடுங்க கூட எடுத்து?
அட வந்துச்சுன்னு கை மூடி வந்துச்சு பொழுதுன்னு கூடி எடுத்துட்டேன்.
அதான் கூட மேல கைப்படாம பயம் வந்துச்சு.
சரி விடு, வேற ஏதாவது வித்து தெரியுமா?
நம்மளுக்கு தெரியாது என்ன கிடையாது.
என்ன சொல்ற?
மோடி வைக்குது.
ஏய், அத மட்டும் சொல்லாத.
என்ன அதை மட்டும் சொல்லாது.
7 7 14 உலகத்துக்கு எங்க ஐயா தான் கண்டன் கார் கூட தான் மோடி வைப்பாங்க, மோடி எடுப்பாங்க.
நம்மளுக்கு அந்த வித்தை தெரியும்.
என்ன சொல்ற?
நம்மளுக்கு மோடி வைக்குது.
எடுக்கிறீங்களா?
அந்த மோடி எடுக்குது.
அந்த குட்டா குடுக்கணும், நாங்க பார்க்கணும்.
வா போலாம், வா வா வா.
வாப்பில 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 வாப்பில.
என்ன வாய்? ஏங்க, நம்ம நாட்டு தேடி ஜோயன் ஜோயிச்சு வந்துக்கிறான்.
ஏய், குரப்பன் உண்மை உரைத்தலா?
அவ தூக்கி பாதத்துல போட்டான், அவ போட்டான்.
போட்டீங்களா சொல்லல? இப்ப என்ன சொல்ல?
ஏதோ பார்த்தா ஜோயன் ஜோயிச்சு வந்துக்கிறான்.
ஜோய
ஜோய்
ஏ புள்ள.
அல்லாட்டு ஆறுமுகம், அல்லாட்டு ஆறுமுகம். ஏய் ஏய், ஏய் நிறுத்துங்க.
எங்கடா பண்ணி மேய்க்கிறதா இப்ப வந்து பாக்குறேன்.
இவங்க தான் பேசாங்க.
ஆ ஓ சாமி, பெருப்புல் சாமி.
டேய் டேய், பெரிய பெரிய சாமியார்
ஆ பெருசாமா.
ஏய்
இது பேர் இன்னும்
கண்டன் கண்டா.
ஆ கண்டு.
கண்டா இல்ல நண்டு நானு.
ஆ கண்டு.
ஏய் கோபுர.
என்னால முடியலங்க, பேச முடியலங்க.
என் புள்ளே. இது குண்டா சாமி.
ஏய் கண்டன் கார்பரேட் தம்பி.
குண்டா சாமி.
ஆமா,
குண்டா குடுக்கணும்.
ஆ குண்டா குடுக்க.
சரி வா பேசல
குண்டா கொடுக்கணும், கண்டா கொடுக்கணும்.
ஆ
உங்களுக்கு தெரியும்.
சாமி அதே எங்க குத்துது?
எங்கன்னா
எங்கன்னா குத்துதா? என்ன நம்மளுக்கு பேசி உனக்கு வருது கொஞ்சம் கொஞ்சம்.
ஏங்க இவங்க தான் ஜாயிண்ட் வாய்ஸா
ஆ நம்பிலாமே.
ஏய்
கண்டன் கார கூட இவங்க பார்க்க வந்துக்கிறாங்க. மோடி வைப்பாங்க, மோடி எடுப்பாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ஏய் 7 7 14 உலகத்துல மோடி வைப்பதாக இருந்தாலும் எடுப்பதாக இருந்தாலும் கண்டன் கார்பரேட் தவிர மற்றவர்கள் கிடையாது. அற்ப சோய பசங்க மோடி இருக்குங்களா?
ஆமா,
அரே சாமி, நீ வைக்கிற மோடி நான் எடுக்குது, நான் எடுக்குது.
மோடிய நான் வைக்கின்ற மோடி மட்டும் எடுக்கவில்லை என்றால் யாருவா
ஆ ஓ
என் முஞ்சாதி.
உன் பொண்டாட்டி மானாவரே கற்பழிப்போம்.
ஓ
எங்களால முடியல மதங்கார விட்டு வச்சிருவேன்.
ஓ சாமியோ.
அரே சாமி,
ஆ நம்பில் வைக்கிற மோடி நாங்க எடுக்கலன்னா என்னை கற்பே வச்சிருவேன்.
மானாவரியா மானாவரி ஆயிப்போம்.
ஆ நீ வைக்கிற எடு
நான் கூட அடிச்சிடுவேன். நான் வரல, நான் வரல.
சாமி இங்க வா. சாமி வரணும் இப்ப நீ.
அது கண்டனுக்கு பிறந்தது ஓடிடுச்சு.
என் பிள்ளை இரு. நீ வைக்கிற மோடி நான் எடுக்கலன்னா என் பொஞ்சாதி நீ கற்பழிக்கட்டும்.
அது மட்டும் கிடையாது.
நீ அழிச்சுக்கு சாமி, கற்பை அழிச்சுக்கோ.
ஓ எவனா கூட்டிட்டு வந்து கூட ஐசுரு ஐசுரு.
அது மட்டும் கிடையாது.
நீ ஒருத்தர் இல்லை, 4 பேரை கூட்டிட்டு வந்து கூட நம்ம பொஞ்சாதி கற்பாய்.
சரி.
ஆனா நீ வைக்கிற மோடி நான் எடுத்துட்டேன்னா உன் பொண்டாட்டி வீட்டுல 3 பேர் இருக்கிறாங்க பாரு, அவங்கள கொண்டாந்து என்கிட்ட விடு.
ம் ம் ம்
ஆ கூட்டாந்து விடு சாமி. அது மட்டும் கிடையாது, நீ என் வீட்டு பண்ணி சாமி வரணும்.
யார் யாவா?
நீ தான் நீ.
நான் பன்னீர்சாமி வாரணுவா?
ஓ
மூணு பொண்டாட்டி போடவா உனக்கு? ஒண்ணு போய் சேர்ந்துட்டு போய்.
என்ன பண்ண போறியோ, பண்ணி
ஆயா ஒரு பொண்டாட்டி இஷ்டக்கோ, அவங்க 2 பொண்டாட்டி கொண்டாந்து என்கிட்ட விடு.
டேய், நான் வைக்கின்ற மோடை எடுத்தால் தானே உங்களுக்கு
ஏங்க
இவன் பொண்டாட்டி கூட விடணும்,
பன்னீர்சாமி.
அதை சொல்லு, அதை சொல்லு.
அவன் பொண்டாட்டி கூட கொண்டாந்து விடணும்.
நான் கணக்கு கிடையாது, இதுல கணக்கு கிடையாது. நான் ஒரு அப்பு தப்பு, நான் கணக்கு கிடையாது.
அது பொட்டை பையன் போடு.
அப்படி என்றால் நான் வைக்கின்ற மோடை உங்களால் எடுக்க முடியுமா?
ஆ எடுக்க முடியும் சாமி.
இதாப்பா என்னிடம் கற்று தந்த 7.5 கோடி இந்திரஜாலம் மந்திரஜாலம் கூடுவிட்ட கூடுபாயும் சக்தி அனைத்து மந்திர சக்தி ஒன்றாக திரட்டி கூடுவிட்டு கூடுப்பாயும் சக்தியை என் தம்பி கார்போலுக்கு செலுத்துகிறேன்.
ஓ
அவன் வைக்கின்ற மூடை உங்களால் எடுக்க முடியுமா?
முடியும் சாமி.
எடுக்குது சாமி, ஓடி வை சாமி.
தம்பி.
வா சாமி.